Hello friends, welcome to Noodhanam Diary. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மருந்து தான் பார்க்க போகிறோம். இரத்த குழாயில் அடைப்பு இருந்துச்சுன்னா அந்த அடைப்பை எப்படி நீக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மருந்து தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் எங்கள் பெரியம்மாவுக்கு ரத்த அடைப்பு இருந்துச்சு. அவங்களுக்கு அந்த அடைப்பை நீக்கினது இந்த மருந்து. எங்களுக்கு ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் சொன்ன மருந்து தான் இது. இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இதுக்கு சரிசமமாக இஞ்சியும் பூண்டையும் எடுத்துக்கணும். ஒரு பதினஞ்சு எலுமிச்சம்பழம், அரை லிட்ரு தேன், அரை லிட்ரு ஆப்பிள் வினிகர், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இது ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். இதை தொடர்ந்து நீங்கள் நாற்பது நாள் சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து பூண்டுலேயே தான் நம்ம ஆப்பிள் வினிகரை ஊற்றி நம்ம அரைக்கணும், தண்ணியும் சேர்க்கக்கூடாது. ஆப்பிள் வினிகர் போட்டு அரைச்சி ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நாற்பது நாள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எத்தனை அடைப்பு இருந்தாலும் அத்தனை அடைப்பும் க்யூர் ஆகிடும். இது உண்மையாலுமே நாங்கள் எங்கள் வீட்டில் நடந்த ஒரு இதனால தான் நான் சொல்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்து யூஸ்ஃபுல்லாகட்டுமேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சியும் அதே மாதிரி வினிகர் போட்டு அரைச்சி அதையும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் லெமனையும் புழிஞ்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். விதையை எடுத்துட்டு புழிஞ்சிடணும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு புது மண் சட்டி தான் நம்ம யூஸ் பண்ணணும். மண் சட்டி வந்து குழம்பு ஏதோ வச்சுருக்க இருக்கக்கூடாது. புது மண் சட்டி தான் மொதல் நாள் நம்ம அதை பழக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் இதை காய்ச்சணும். ஃபஸ்ட்டு வந்து பூண்டை ஊற்றி நல்லா நுரக்கட்டுற அளவுக்கு காய்ச்சிருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு அதுவும் நல்லா கொர நுரக்கட்டி வர அளவுக்கு காய்ச்சிடணும். அதுக்கப்புறம் லெமனை லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு நல்லா நுரக்கட்டி கொதி வரப்போ இறக்கிடணும். இறக்கிட்டு தான் நம்ம ஹனி சேர்க்கணும். ஏன்னா சூடோடு சேர்க்கக்கூடாது. நான் எங்கள் அக்காட்ட சொல்லிட்டு போனேன், அவங்க மறந்துட்டு ஹனியை வந்து சூட்டோடய சேர்த்துட்டாங்க. பட் ஆனால் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இருந்தாலும் சூடு இருந்துச்சு. ஆனால் சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் ஹனி சேர்க்கணும். ஹனியை சேர்த்துட்டு இதை ஒரு நல்லா ஏர் டைட்டான பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. டெய்லியும் வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் கலந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வாங்க, க்யூர் ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.